ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சித்திரக்கனி அன்னைக்கு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். முன்னத்து நாள் நைட் வீட்டுக்கு வரப்போ ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. மூணார் ட்ரிப் முடிச்சுட்டு இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. பட் எடிட் பண்ண டைம் இல்லாதனால இப்போ தான் எடிட் பண்ணி போடுறேன். ஃபஸ்ட்டு அம்மா வீட்டு குலதெய்வ கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பியாச்சு. அம்மாவையும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அங்கே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அம்மாவை அங்கே விட்டுட்டு ஊருக்கு போகலாங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். கோயிலுக்கு போகிற வழியில் தேங்காய் பழமெல்லாம் வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லி வாங்கிட்டு இருக்கோம். கோயிலுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சு. கார் நிறுத்துற கூட இடம் இல்லை. கார் வந்து நாங்கள் வெளியில் தான் நிறுத்தியிருந்தோம். சித்திரக்கனி அப்படிங்கிறனால ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அது போக வேறு ஏதோ ஒரு கோயிலேருந்து தீர்த்தமெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. எப்போவுமே வந்து இந்த ஃபங்க்ஷன் டைப் சித்திரக்கனி பங் அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிறப்ப கோயில் வந்து ரொம்பவே கூட்டமாக இருக்கும். கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமியெல்லாம் கும் வெளியில் இருக்க சுற்றி இருக்க சாமி கும்பிட்றக்கு போகலான்னு சொல்லி போயிருந்தோம். அங்கே வந்து இந்த மாதிரி ஒயிட் பெயிண்ட் அடிச்சு விட்டுருக்காங்க. இந்த மாதிரி பூஜை கூட உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கோயிலுக்கு எல்லாருமே கூட கொண்டு வரக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் பூஜை கூட இந்த மாதிரி வேணும் அப்படின்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட ஓன் சிஸ்டர் தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கூட்டம். நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு அம்மாவை விட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ரிலேஷன்ஸ் பங்காளிங்க எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு கிளம்பியாச்சு. இந்த மாதிரி கோயிலுக்கு போனோம் அப்படின்னா ஹாப்பியாக எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாம். அங்கேருந்து நாங்கள் அம்மாவை வந்து அண்ணா ஃபேமிலி கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. சரி நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திருப்பூர் போகணும். அங்கே போயிட்டு இருந்தோம். இடையில வந்து பாப்பா பேக் வேற விட்டுட்டு வந்துட்டோம். அதை கொண்டு வந்து அப்பா கொடுத்துட்டு போனாங்க. அதை வாங்கிட்டு நாங்கள் வந்து போயிட்டு இருக்கிற வழியில் கரும் ஜூஸ் கடை பார்த்தோம். கரும் ஜூஸ் கடையை பார்த்தோன்னே எங்களுக்கு வந்து ஜூஸ் குடிக்கணும்னு தோணிருச்சு. எப்போவுமே கரும் ஜூஸ் கடை எங்கே பார்த்தாலும் ஜூஸ் குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவோம். எங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். பாப்பாவும் ஒரு கொஞ்சமாச்சும் பாப்பா குடிச்சிருவா, அவளுக்கும் பிடிக்கும் அப்படிங்கிற எல்லாம் போய் குடிக்கிறதுக்கு போயிட்டோம். அப்படியே வீட்டுக்கு வந்து தர்பூசணியும் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணால் பாப்பா அம்மா இந்த குட்டி தர்பூசணி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா, அது எதுக்கு சாமி அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவளை சமாதானம் படுத்திட்டு நாங்கள் வந்து கரும்பு ஜூஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஆன்ட்டி தான் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. எவ்வளோ வயசானாலும் உழைச்சி சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோடு அவங்க வந்து இந்த வேலைகள் செய்கிறாங்க. பார்க்கறக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு.
கரெக்டாக தர்பூசணியெல்லாம் வாங்கிட்டு கரும்பு ஜூஸு குடிக்கிற குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே பாப்பா வந்து கொஞ்ச நேரம் நல்லா விளையாண்டுருந்தேன். நான் வந்து நியூஸ் கேட்டுட்டு சும்மா சாமி பாடலெல்லாம் ராசி பலன் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே கேட்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தோம். அத்தையை வந்து மதியானம் லஞ்ச் எல்லாமே சமைச்சிட்டாங்க. அங்கேயே மதியானம் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி கிளம்பியாச்சு. போகிறப்ப அத்தை வந்து பார்த்தீங்கன்னா பூ கட்டி வச்சுருந்தாங்க. டெய்லி பூக்கிற பூவெல்லாம் எடுத்து அப்படியே பொறிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எனக்கு பாப்பாவுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அத்தை பூ கோர்த்து வச்சுருந்தாங்க. பூ வச்சுட்டு எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. தம்பி ஃபேஸ் வந்து நாங்கள் ரிவீல் பண்ணல. ஸோ தம்பி ஃபேஸ் வந்து மறைச்சிட்டு தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். இந்த அழகுமலை கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்கேன். இப்போ வரைக்குமே நான் போனது கிடையாது. சரி போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி போயிருந்தோம். அடிக்கடிக்கு அத்தை மாமா கோயிலுக்கு போவாங்க. நாங்கள் வந்து பெருசாக போனது இல்லை. அதுவும் சித்திரக்கனி அப்படிங்கிறனால அங்கே வந்து ஃபுல்லாகவே பழத்தாலேயே வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எங்கே போனாலும் முன்னாடி இந்த கடை வச்சிடுறாங்க. இப்போ நம் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப ஐ கடை ஏதாவது ஜா திங்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி விளையாட்டு பொம்மையெல்லாம் வாங்குவோம். இப்போ ஏண்டா வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுது. ஏன்னா பாப்பா வந்து அதை பார்த்துட்டோன்னே எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சு வாங்குறதுக்கு ஆரம்பிச்சுட்டா. அப்போதான் தொடர்ந்து நம்ம சின்ன வயசுல எவ்வளோ அடம் பிடிச்சிருப்போம் அம்மா கிட்ட அப்படிங்கிறது. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மலை மேலே இருக்கிறதா, ரொம்ப பெரிய மலைலாம் சொல்ல முடியாது, சின்ன மலை தான். ஏன்னா கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காட்டுக்குள்ளே இருக்க, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு இடம். இந்த இடத்துல கோயிலுக்குன்னு மட்டும்தான் இங்கே வருவாங்க. கோயில் மலையை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காட்டுக்குள்ள தார் ரோடு போல் இந்த மாதிரி மண் ரோடு தான், அதுக்குள்ளே தான் போயிருந்தோம். கார் வந்து பாதியிலே நிறுத்தி அப்புறம் கொஞ்சம் தூரம் ஸ்டெப்ஸ் ஏறி போகிற மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து ஹாஸ்டல்லையே படித்தோம் அப்படிங்கிறனால பெருசாக எந்த கோயிலுக்குமே நாங்கள் போனது கிடையாது. ரெண்டாவது எங்கள் அப்பா சாமி கும்பிடவும் மாட்டாங்க. ஸோ பெருசாக கோயிலுக்கு எதுவும் கூட்டிகிட்டு போகவும் மாட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கெல்லாம் போய் ஒவ்வொரு சாமியாக கும்பிடக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லா பக்கமே சாமி கும்பிட்டு இங்கிருந்த ஐயர் வந்து பாப்பா பேர் என்ன தம்பி பேர் என்ன அப்படின்னாலும் கேட்டுட்டு இருந்தாங்க. பாப்பா பண்ண சேட்டையில் எல்லா கோயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா எல் சித்திரக்கனிக்கு என்னென்ன பழங்கள் வைப்பாங்க எல்லா பழத்தையும் வச்சு சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. இதை நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். பாருங்க, எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பூவே வைக்க கிடையாது. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பழம், ஆரஞ்சு, மாதுளை, ஆப்பிள், வாழைப்பழம், இந்த மாதிரி நிறைய பழங்கள் வச்சு பண்ணியிருந்தாங்க. எனக்கு சொல்கிற வார்த்தை இல்லாத அளவுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு சில சாமிகளுக்கு மட்டும் மாலை போட்டிருந்தாங்க கீழே இருக்கிற கோயிலில். இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஸ்டெப்ஸ் ஏறி போகிற மாதிரி இருக்கும்.
நீங்கள்லாம் வீடியோ எடுக்கலாமா என்னன்னு தெரியல. ஸோ நான் கேமரா வந்து ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வச்சு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா வெளியில் வந்து கேமரா வச்சு எடுத்தோம் அப்படின்னா அவங்க எதுக்கு எடுக்கிறாங்க, ஏன் எடுக்கிறாங்கன்னு ஏதாவது தப்பாக நினச்சிக்குவாங்க. ஒரு கோயிலில் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணவும் மாட்டாங்க. இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து போலீஸ் எல்லாம் இருந்தாங்க, அவங்கெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிட்ட சாமி வந்து கரெக்டாக என்னால் கவர் பண்ணி எடுக்க முடியல. அப்புறம் குட்டீஸ் ரெண்டு பேர்த்தையும் அத்தை மாமா பார்த்துக்கிட்டாங்க. அப்படிங்கிறப்ப எனக்கு அதுலேயே கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன். எப்போ நம்ம போனால் பிள்ளையாருக்கு அட்டண்டன்ஸ் போடாமல் எப்படி அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு நான் விநாயகர் தான் சாமி கும்பிட்டு தான் போனோம். இங்கே பாருங்கள், மாலை இருந்தாலும் ஃப்ரூட்ஸ் ஆரஞ்சு, கமலா ஆரஞ்சு, சாத்துக்குடி இதெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. எலுமிச்சம்பழம் சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. எங்கள் தம்பிக்கு இது எல்லாமே ஐயரே வந்து இது பண்ணிக்கிட்டாங்க. மாமா வந்து இப்படி போய் வாங்க அப்படி போய் வாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து ரெகுலராக வந்திருக்காங்க. என்னோட ஹஸ்பண்டும் சின்ன வயசுல போயிருப்பாங்க போல், அதுக்கப்புறம் போனதில்லை. எங்களுக்கு மேரேஜ் ஆகி நான் த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸில் நாங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். நான் வந்து அந்த அன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறனால சாரீ தான் வியர் பண்ணியிருந்தேன். பெங்களூரில் இருக்கிறனால சாரீ பெருசாக நான் வியர் பண்ணுறதே இல்லை. சரி இந்த மாதிரி கோயிலுக்கு எங்கேயாச்சும் போனால் வச்சு சாரீ வியர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு வியர் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் மேலே ஏறி வந்தால் இங்கேயும் ஒரு விநாயகர் வச்சுருந்தாங்க. இந்த சாமி வந்து குழந்தை வேண்டி வந்து எல்லாருமே சாமி கும்பிடுவாங்க போல. இந்த இடத்துல நிறைய வேலையில் இதெல்லாமே கட்டியிருந்தாங்க. வேண்டிட்டு இதெல்லாமே கட்டி விட்டுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து சாமி கும்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் கோயிலுக்கு மேலே வந்தாச்சு. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே ஃப்ரூட்ஸ், முலாம்பழம், கொய்யா, மாதுளை, ஆரஞ்சு, வாழைப்பழம், சாத்துக்குடி அப்படின்னு சொல்லி எல்லா ஃப்ரூட்ஸ்லையுமே பண்ணியிருந்தாங்க. அன்னாச்சி பழம், சப்போட்டா, இந்த பழம் தான் இல்லை அப்படிங்கிறதே இல்லைங்க. எல்லா பழத்துலையுமே அவ்வளோ ஒரு அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. இந்த மாதிரி அலங்காரமான என்ன வரைக்கும் எந்த கோயிலையுமே பார்த்தது இல்லை, எங்கேயுமே போனதில்லை. பாருங்க, பப்பாளி பழம் முதற்கொண்டு வச்சுருக்காங்க. மாம்பழம், பப்பாளி, எல்லா பழமும். சாமி வந்து இவ்வளோதான் கவர் பண்ண முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் போலீஸ் ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. அப்புறம் சாமி கும்பிட்டு வெளியில வந்து வந்து பார்த்தா திருப்பூரே தெரியுதுங்க. இங்கேருந்து எட்டி பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கிளைமேட் பார்க்கறதுக்கு. சரி ஓகே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அங்கே கொஞ்ச நேரம் இப்போ வந்துட்டு கிளம்பிட்டோம்.
ரிட்டர்ன் வந்து வர வழியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தார் ரோடு இருந்துச்சு. கரெக்டாக பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறப்ப மு தூங்கிட்டா. ஆனால் பெருசாக பொம்மை கடை எதுவுமே பார்க்கல. ஆனால் ரிட்டர்ன் வரப்போ பார்த்துட்டா. பார்த்ததுமே எனக்கு பொம்மை வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சு ஒரு ஃபோனும் ஒரு விசிலும் வாங்கிட்டு வந்துட்டா. ஏன்னா அவளுக்கு மட்டும்தாங்க வாங்கினா, தம்பிக்கு வாங்கணுங்கிறது அவளுக்கு தோணவே இல்லை. எனக்கு வாங்கினா போதும் அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டா. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அத்தையோட செலவு வச்சு வாங்கிட்டா. ஏன்னா இவங்க பேரன் பேத்தி கேட்டாங்கன்னா எந்த தாத்தா பாட்டி தான் வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. எதா இருந்தாலும் வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வரப்ப டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி மாமா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு டீ குடிக்க ஹஸ்பண்ட் எல்லாமே போயிட்டாங்க. நான் தம்பி வச்சுட்டு கார்லேயே உட்காந்துட்டேன். தம்பி தூக்கிட்டு போயிட்டு வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அப்படியே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு சொன்னால் அவங்களும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. நாங்களும் சாப்பிட்டு இடையில ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.